ஒரு கடாய் வச்சு இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் இதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம பாயாசமெல்லாம் செய்யறதுக்காக இந்த மாதிரி சேமியா வச்சுருப்போம் இல்லைங்களா, அது கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாம். ஆனால் மீடியம் சைஸாக இருக்கிறதுனால அப்படியே டேரெக்டாக உள்ளே சேர்த்துட்டுங்க. சேர்த்து ரொம்ப நேரம் போட்டு வேக வைக்க தேவையில்லைங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கலர் மாறி இல்லைங்களா, அந்த கண்ணாடி பதத்துக்கு இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை கீழே எடுத்து வச்சிடலாங்க. உங்களுக்கு ஒரு வேளை கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு கூட நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி சேமியாவை மட்டும் வடித்து எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு சேமியா பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக வேணும் அப்படிங்கிறவங்க ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க. இப்போ 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த சேமியா ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சேமியா கொஞ்சம் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அரிசி மாவு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் சொல்வேன் இல்லைங்களா, அது உள்ளே சேர்த்துக்கலாங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி சேமியா நீங்கள் அதிகமாக சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அரிசி மாவு சோள மாவு ரெண்டுமே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. தண்ணி பதம் இல்லாத மாதிரி ஃபுல்லாக நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் ஒரு அகலமான பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு நம்ம சேமியா எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அதே மாதிரி எல்லாமே எடுத்துட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு 5-6 பல் பூண்டை வந்து தோலெல்லாம் எதுவும் எடுக்க தேவையில்லைங்க. லைட்டாக தட்டி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக வேர்க்கடலை எடுத்து அது அதே மாதிரி தாங்க லைட்டாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கலாங்க. ரொம்ப பொடி பொடியாக உடைக்க தேவையில்லை. லைட்டாக உடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இனி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பூண்டு வேர்க்கடலை எல்லாமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் முந்திரி இருந்துச்சு அப்படின்னா கூட லைட்டாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு உள்ளே சேர்த்துட்டீங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக இந்த மாதிரி பொட்டுக்கடலை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம சேமியா வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சிருக்கு இல்லைங்களா, அதனால உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு காரம் எதுவும் பத்தலை அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாங்க.